ஓம் சந்தோஷி மாதா போற்றி. ஓம் சகலமும் அருள்வாய் போற்றி. ஓம் வேதங்கள் துதிப்பாய் போற்றி. ஓம் வெற்றிகள் தருவாய் போற்றி. ஓம் கன்னியர் சிறந்தாய் போற்றி. ஓம் கற்பகத் தருவே போற்றி. ஓம் கருணை கடலே போற்றி. ஓம் காரணத் திருவே போற்றி. ஓம் காரியமும்மானாய் போற்றி. ஓம் காசித்தல முறைவாய் போற்றி. ஓம் கதை கேட்டு மகிழ்வாய் போற்றி. ஓம் காலதேசம் கடந்தாய் போற்றி. ஓம் கஜமுகன் குழந்தாய் போற்றி. ஓம் முக்குண உறவே போற்றி. ஓம் மூவுலகிற் சிறந்தாய் போற்றி. ஓம் இனிய நின் உறவே போற்றி. ஓம் இனிப்பினை விரும்புவாய் போற்றி. ஓம் வாட்டமிலா முகத்தாய் போற்றி. ஓம் வரமிக்க தருவாய் போற்றி. ஓம் அகர முதல எழுத்தே போற்றி. ஓம் ஆதி அந்தமில்லாய் போற்றி. ஓம் ஈடையிணையற்றாய் போற்றி. ஓம் இணையடி தொழுதோம் போற்றி. ஓம் கோரியது கொடுப்பாய் போற்றி. ஓம் குலம் காக்கும் சுடரே போற்றி. ஓம் விரதத்திற்கு உரியாய் போற்றி. ஓம் விளக்கத்தின் விளக்கம் போற்றி. ஓம் பிறப்பு பிறப்பு பற்றாய் போற்றி. ஓம் பிறப்பினை தருவாய் போற்றி. ஓம் பெருவாழ்வு அருள்வாய் போற்றி. ஓம் பிழைதனை பொறுப்பாய் போற்றி. ஓம் வணக்கத்திற்குரியாய் போற்றி. ஓம் வணங்கினால் மகிழ்வோய் போற்றி. ஓம் ஒலிக்குமோர் ஓசை போற்றி. ஓம்.